சாப்பாடு எடுத்துட்டு வந்து இங்கே இந்த மாதிரி சண்டைலாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாருக்கும் இந்த மாதிரி சாப்பாடு தருவாங்க.
அங்கே பாருங்க. ஹாய். அங்கே ஒரு ஹாய் சொல்லுது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஊர்லேருந்து கிளம்பி இங்கே வந்துட்டோம். ஸோ நீ பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கோம் எங்கே இருக்கோம்னு சொல்லிட்டு. மாமியார் வீட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோமே. இதுக்கப்புறம் இந்த ஒன் வீக் வந்து திருவிழாவை ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது தான் எங்களோட மிகப்பெரிய வேலை. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பக்காசூரனுக்கு வந்து சோறு போடுவாங்க சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த திருவிழா தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இப்போ நாங்கள் அங்கே தான் வந்து போக போகிறோமே. இந்த ரெண்டு பக்கமும் சண்டை போட்டுட்டு சாப்பாட்டை உருட்டி வந்து போடுவாங்க. ஸோ அதை பார்க்கறதுக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதெல்லாம் எங்கேயாவது தான் நடக்குமே, நம்ம ஊரில் நடக்கும்போது அதை மிஸ் பண்ணாமல் பார்த்துடணும் இல்லையா? ஸோ அதனால் நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வீட்டிலேருந்து பாப்பா, அப்புறம் சத் ஜெயஸ்ரீ, சத்யா, சந்தி, அப்புறம் ரூபாக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பக்கத்து வீட்டு அக்கா, அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்து வந்திருக்காங்க. அந்த அக்காலாம் ஃபர்ஸ்ட் டைம் வந்து வந்திருக்காங்க. ஜெயஸ்லாம் எப்பயுமே ஏதாவது ஃபங்க்ஷனாக சொல்லி வருவாங்க. ஸோ இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி திருவிழா வந்து பார்க்க போகிறோம். போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட ரம்யாலாம் வந்திருந்தாங்க. ரம்யா ஜெயஸ்ரீ வந்து வந்திருந்தாங்க. இந்த டைம் ரம்யா வந்து ஒரு நாள் ஊர்லேருந்து ஒரு நாள் வந்து தங்கிட்டு ஊருக்கு போயிட்டாங்களாம். இந்த வாட்டி கல்யாணம் ஆகி நான் ரெண்டாவது வாட்டி இதை பார்க்குறேன். நீ நீ பிறந்ததுலேருந்தே பா பிறந்ததுலேருந்தே தான் பார்க்குறேன்.
நான் வருஷம் வருஷம் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போகலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். ஸோ சாப்பாடுலாம் செஞ்சுருந்தாங்க. அப்போ சாப்பிட்டுட்டு எல்லாருமே சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். போகலாமா?
ம் போகலாம் வாங்க.
இன்னைக்கு எல்லாரும் நடராஜ பயணம் தான், நடந்தே தான் போகணும். யாரும் வண்டியில் எடுத்துகிட்டு போகக்கூடாது. வண்டி எடுத்துகிட்டு போகலாம், பட் நம்ம எல்லாம் நிறைய பேர் இருக்கிறதுனால ஜாலியாக நடந்து பேசிட்டே போனால்.
கொஞ்சம் பக்கம் தான், ஜாலியாக அப்படியே நடந்து போயிடுங்க.
ஸ்வேதா, ஏமஸ்ரீலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வந்திருக்காங்க. கல்யாணம் ஆகி எனக்கு தாலி பிச்சு போட்டாங்க இல்லையா, அப்போ வந்தாங்க. அவங்க அம்மா எல்லாம் வந்தாங்க. அப்போல்லாம் வந்து இவர் வயிற்றுல இருந்தார், அவங்க அம்மா வயிற்றுல. ஸோ இப்போ இவர் பிறந்து நம்ம வீட்டுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வராரு இல்லைடா?
இங்கே பாருங்க. ஹாய்.
சிரிக்குது பாரு,
சரி.
வெக்கம் இருக்கு. போமா ஃப்ரெண்ட்ஸ்?
ம் போகலாம் வாங்க.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கிளம்பிட்டோம். எங்களுக்கு முன்னாடி வந்து எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. நாங்கள் மட்டும் ஜாலியாக ஸ்வேதாட்ட பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கோம். அவரு எங்ககிட்ட குரல் குத்துட்டே வராரு. வந்த புதுசில் வந்த உடனே வீட்டுக்கு வந்த உடனே அழுதுகிட்டே இருந்தார் யார்கிட்ட போனாலும். அப்போ இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேர்கிட்ட சுத்தமாக ஐக்கியம் ஆகிட்டாரு, அழவே இல்லை. ஹாய்.
அங்கே பாருங்க. ஹாய். அங்கே ஒரு ஹாய் சொல்லுது. பரவாயில்லையே.
கையில புடிச்சிடா, ஒரு கையில புடிச்சிடா. இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு கையில புடிய.
தமிழகத்தின் பிரபு தேவா மைக்கேல் ஜாக்சன். போதும் போதும். அவுட். காச்சு பாப்பா.
கொண்டாட சாப்பிட்ட பைசா பாப்பார பயிறு.
ஏய், யார் அடிக்கிறா? ஐயோ ஐயோ.
கொண்டாட சாப்பாடு பைசா. கொண்டாட சாப்பாடு.
எப்ப மண்ணா வந்து பாருடா பாருடா பாருடா. ஏய் ஏய், கேட்ச முடியும். நீ வேற ஸ்கோர் போயிட்டாக்குது. நீயா போடு, நீயா பிடி கூடாது. போடுங்க. பாருயா. அப்படியா? ஐயா போடுங்க.
வெளிய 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 வெளிய. அடுத்த பேட்ஸ்மேன் வா, அடுத்த பேட்ஸ்மேன் வா. ஏய், ஒரு ரூபா கூட கொடுக்கல. ஏய், என்னடா பொய் சொல்றாங்க? ஏய், என்ன அவன அடிப்ப பார்த்தா நீ ஒன்னே அடிச்சுடா. அவன அடி வந்து வீர சூடு அடியா? என்ன மியூசிக்கல் சாரா? பாட்டு நிறுத்துறோன்னே உட்காந்து அடிக்கிறீங்களா? ஏய் ஏய் ஏய், பொம்பளை மேல அடிக்காத. சூரியனுக்கு குசும் அதிகம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிஞ்சிருச்சு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா பகாசுரன் சோறு போடுறது வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் வந்து சொல்லுவாங்க. அங்கேருந்து பகாசுரன் சாப்பாடு எடுத்துட்டு வந்து இங்க இந்த மாதிரி சண்டைலாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாருக்கும் இந்த மாதிரி சாப்பாடு தருவாங்க. காசு கொடுக்கணும். நம்ம கையில இருக்க பத்தோ அஞ்சோ கொடுத்தோம் அப்படின்னா கையில வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு உருண்டை தருவாங்க. ஸோ நாங்க எல்லாம் சாப்பாடு வாங்கிட்டோம். போதும் போதும். எல்லாரும் எல்லாரும் கையிலயும் ஒரு ஒரு உருண்டை இருக்கும்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஸோ இது வந்து வாங்கி சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கேருந்து வரும்போது சாமிகிட்ட படைச்சு தான் எடுத்துட்டு வருவாங்க. அதெல்லாம் இங்கே எல்லாருமே வாங்கிட்டு போவாங்க காசு கொடுத்து. நம்மளும் இந்த வாட்டி வாங்கியாச்சு. போன வாட்டி இவ்வளோ தான் கிடைச்சது தெரியுமா? ஆனா இதுலயே வந்து பாத்தீங்கன்னா பாட்டி ஊர்லாம் போடுவாங்க. அங்க கருவாட்டு குழம்பு தான் போடுவாங்க. இங்க வந்து சாம்பார். ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, இங்க எவ்வளோ பேர் இருந்தாங்க. இப்போ நாங்க தான் இந்த இடத்த விட்டு கடைசியா போற ஆளு. ஆனா எல்லாருமே வந்து போயிட்டாங்க. இப்போ வந்து சாப்பாடு கொடுத்தாங்களா, அந்த வண்டி ஊர் ஊரா சுத்தி வரும். அதாவது தெரு தெருவா ஊர்வலம் வந்து ஒரு ஒரு வீட்டுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போவாங்க. இங்க வாங்குறது இல்லாம அங்க வேற தனியா தருவாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஐஸ் கடை, அப்புறம் வளையல் கடைலாம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து இந்த மாதிரி கூட்டம் சேரும் இல்லையா, ஸோ இங்க எடுத்துட்டு வந்துருவாங்க. நாங்க தான் கடைசி ஐஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு கிளம்பிட்டு இருக்கோம்.
இங்க யாருமே இல்லை வருங்க, நம்ம ஃபேமிலி மட்டும்தான் இருக்கு.
நம்ம குடும்பத்தை நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் இருக்காங்க. வாங்க அத்தை வேற போகலாம், சாப்பாடு தருவாங்க, சீக்கிரம் போகலாம் வாங்கன்றாங்க. வாங்க போகலாம்.
போகலாம் போகலாம்.
ஆ ஹாய் பாய். ம் ஜெய பாய். சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. நெருப்பு சொல்கிறேன் வாங்க. பாய் சத்யா பாய். ஆ ஆ சொல்லிடுச்சு.
ஹாய் சொல்லு.
சந்தியா பாய். பாய்.
பாய் பாய் சொல்லு. ஹாய் சொல்லு.
ஹேமஸ்ரீ பாய்.
ஹாய். கையை தூக்கு. ஹாய். இங்க பாரு, அக்கா காட்டுது.
ஆ பாய் காட்டுறாரு அவரு. ம் பாய் பாய்.